Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். நாலாப்புறமும் சூழும் ஆபத்து எப்படி சமாளிக்கப் போகிறார் எடப்பாடி, இதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒன்றுபட்ட அதிமுக தான் வந்து திமுகவை வீழ்த்தும், ஒன்றுபட்ட அதிமுகவோடு பாஜக கூட்டணி வைக்க வேண்டும், ஒன்றுபட்ட அதிமுக உருவாகாவிட்டால் இரட்டை இலை வீழ்வது நிச்சயம், அதிமுக தொண்டர்கள் ஓரணியில் திரள வேண்டும் அப்படின்னு divakaran சொல்லியிருக்காரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அதிமுக பாஜக கூட்டணி வச்சாதான் திமுக வீழ்த்த முடியும், அது எடப்பாடி இருக்கிற அதிமுகவா எடப்பாடி இல்லாத அதிமுக அப்படின்றத காலம் முடிவு செய்யும் அப்படின்னு ஒரு எச்சரிக்கை விடுத்திருந்தார். OPS அணியோட துணை ஒருங்கிணைப்பாளர் vaithilingam த்தை Sasikala அவர்கள் சந்திக்கிறாங்க. சந்திச்சுட்டு ஒன்றுபட்ட அதிமுகவாக இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தாறில் திமுகவை வீழ்த்துவோம் அப்படின்னு Sasikala சொல்கிறாங்க. இன்னொரு புறம் வந்து OPS வந்து எந்த நிபந்தனையும் இன்றி சேர தயார், எந்த தியாகத்தையும் செய்ய தயார், ஒத்த குச்சியாக இருந்தால் முடிக்கிறது சுலபம், கத்த குச்சியாக இருந்தால் முடிக்கிறது கடினம் அப்படின்னு அவரும் பேசுகிறார். ஆனால் வந்து எடப்பாடி தரப்பில் வந்து இது வரைக்கும் இறங்கி வர்றதுக்கான எந்த சாத்தியக்கூறுகளும் தென்படலை. அவர் வந்து ஓனாயும் வெள்ளாடும் எப்படி ஒன்று சேர முடியும், துரோகியும் விசுவாசியும் எப்படி ஒன்று சேர முடியும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கார். இந்த சைடு OPS, TTV, divakaran இவங்களுக்குள்ள ஒரு இணக்கம் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில் சமீப காலமாக அவர்கள் ஓரளவுக்கு இணக்கமாக செயல்படுவதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் தென்பட்டு இருக்கு. நான் சொன்ன மாதிரி OPS அணியோட துணை ஒருங்கிணைப்பாளர் vaithilingam த்தை வந்து Sasikala வும் divakaran உம் சந்திக்கிறாங்க. அதே போல் divakaran உம் சந்திக்கிறாரு. ஏற்கனவே வந்து OPS உம் divakaran உம் ஒரே மேடையெல்லாம் பகிர்ந்திருக்காங்க. Sasikala அவர்களுக்கும் divakaran அவர்களுக்கும் சில கருத்து வேறுபாடுகள், divakaran அவர்களுக்கும் divakaran அவர்களுக்கும் சில கருத்து வேறுபாடுகள் இருப்பதாக சொல்லப்பட்டாலும் கூட ஒன்றிணைந்த அதிமுகவை நோக்கி நகர்வதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் அவர்களிடையே தென்படுகிறது. ஆனால் எடப்பாடி வந்து தொடர்ந்து அடுக்குமொழியில் வந்து விசுவாசியும் துரோகியும் எப்படி ஒன்று சேர முடியும், ஓனாயும் வெள்ளாடையும் எப்படி ஒன்று சேர முடியும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காரு. அதையும் தாண்டி வந்து ஓபிஎஸ்ட்டை வந்து சவால் விட்டுருக்காரு. நீ சீனியரா நான் சீனியரா, எப்போ பார்த்தாலும் என்ன சீனியர் சீனியர்னு சொல்லிட்டு இருக்க, நீ ரெண்டாயிரத்தி ஒன்றில் தான் எம்எல்ஏ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதுலேயே எம்எல்ஏ அப்படின்னு ஓபிஎஸ்டியும் பேசிகிட்டு இருக்காரு. பாஜக விரும்புறது வந்து ஒன்றுபட்ட அதிமுக, அவங்களோட கூட்டணி வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் எடப்பாடி வந்து தொடர்ந்து இந்த விஷயத்தில் மட்டும் முரண்பட்டுட்டே இருக்காரு. ஸோ இது எதை நோக்கி போகும் அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்க வேண்டியது இருக்குது. இது ஒரு புறம் அப்படின்னா எஸ்பி வேலுமணியோட மகன் கல்யாணம். அந்த மகன் கல்யாணத்துக்கு Annamalai, எல்முருகன், தமிழிசை எல்லாம் வர்றாங்க. இங்கிட்ட அதிமுகவோட முன்னாள் அமைச்சர்கள் sengottaiyan, thangamani, நத்தம் விஸ்வநாதன் போன்றவர்கள் வந்து வந்திருந்தாங்க. ஆனால் Edappadi Palanisamy வரல. ஒரு பொதுச் செயலாளர் ஒரு முன்னாள் அமைச்சரோட மகன் கல்யாணத்துக்கு அவர் முன்னிலையில் நடக்கணும் அப்படின்னு வந்து எல்லாரும் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் ஆனால் வந்து அவர் வரல. மாறாக தன்னுடைய மனைவியையும் மகனையும் அனுப்பி வச்சிருந்தார். கிட்டத்தட்ட அந்த எஸ்பி வேலுமணி மகனோட கல்யாணம் வந்து ஒரு பாஜகவோட விழா, பாஜகவோட குடும்ப விழா, பாஜக காரரோட கல்யாணம் போல இருந்தது அப்படின்னு விமர்சிக்கப்பட்டது. அதையும் தாண்டி Annamalai வந்து முன்னாள் அமைச்சர்கள், அதிமுக முன்னாள் அமைச்சர்கள்ட்ட காட்டின நெருக்கம் வந்து ரொம்ப அதீத கேள்விகளையும் எழுப்பியிருந்தது. குறிப்பாக sengottaiyan ஆகட்டும், thangamani ஆகட்டும், நத்தம் விஸ்வநாதன் ஆகட்டும், அவர் பேசின பேச்சு, கை குலுக்கிய விதம், அவங்க சிரித்து பேசினது, இதெல்லாம் வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்கான ஒரு முன்னெடுப்போ அப்படின்னு பார்க்கப்பட்டது. நான் சொன்ன மாதிரி வந்து Edappadi Palanisamy வந்து நேரடியாக போகாமல் தன்னுடைய மகனையும் மனைவியும் அனுப்பி வச்சிருந்தார். இது ரெண்டாக பிரிக்கலாம். Sp velumani மகனோட கல்யாணம், Sp velumani மகனோட ரிசப்ஷன். இந்த கல்யாணத்துக்கு போனவங்களில் முக்காவாசி பேர் வந்து எடப்பாடி மேலே ஏதோ ஒரு எதிரான மனநிலை கொண்டவர்கள் அப்படின்னு பார்க்கப்படுது. ரிசப்ஷனுக்கு போனவங்க, அதாவது எடப்பாடி போன அன்னைக்கு போனவங்க, Rb udhayakumar ஆகட்டும், ஜெயக்குமார் ஆகட்டும், இவங்கெல்லாம் எடப்பாடிக்கு கூட நிற்கிறவங்க அப்படின்னு பார்க்கப்படுது. ஸோ இந்த ஸ்பிளிட் வந்து கிட்டத்தட்ட வெளிப்படையாக தெரிகிறத பார்க்க முடியுது. அப்பார்ட் ஃப்ரம் that வந்து அந்த Sp velumani மகன் கல்யாணத்தில் நடந்த காட்சிகள் தான் எடப்பாடியை வந்து கொஞ்சம் மாற்றி சிந்திக்க வச்சது அப்படின்னு சொல்லப்படுது. அதிமுக பாஜக கூட்டணி இல்லவே இல்லை, ஒருபோதும் பாஜகவோட கூட்டணி வைக்கவே மாட்டோம், பாஜக கிட்டத்தட்ட தீண்டத்தகாத கட்சி அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்த அதிமுக எங்களுக்கு வந்து திமுக மட்டும்தான் எதிரி, திமுக வீழ்த்துவதற்காக நாங்கள் கூட்டணி வைப்போம், அது வந்து ஆறு மாதத்துக்கு அப்புறம் கழிச்சு சொல்கிறோம், இப்போ சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு எடப்பாடி சொல்ல த சொல்ல வந்ததுக்கான காரணம், அல்லது அந்த அந்த இடத்த நோக்கி நகர்ந்ததுக்கான காரணம் Sp velumani மகன் கல்யாணத்தில் நடந்த நிகழ்வுகள் தான் அப்படின்னு சொல்லப்படுது. தன்னையும் மீறி பாஜக கூட்டணிக்கான எல்லா சமிக்கைகளும் தென்பட ஆரம்பிச்சிருச்சு. Sp velumani amitshah வை சந்திச்சு பேசினதாகட்டும், Sp velumani மகன் கல்யாணத்தில் நடந்த நிகழ்வுகளாகட்டும், தன்னையும் மீறி பாஜக கூட்டணிக்கான அனுசரணைகளை வந்து மற்ற எல்லாரும் ஏற்றுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை இதற்கும் மேலே நம்மளால் வந்து தடுத்து நிறுத்த முடியாதுன்னு எடப்பாடி உணர்ந்ததால் தான் அவர் வந்து இந்த மாதிரியான பேச்சுக்களை பேச ஆரம்பித்து விட்டார். எங்களுக்கு திமுக மட்டும்தான் எதிரி, ஆறு மாதம் கழிச்சு யாரோட கூட்டணி அப்படின்றத சொல்வோன்னு எடப்பாடி சொன்னதுக்கான காரணமே அதுதான் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனால் எடப்பாடி அப்படி சொன்னாலுமே கூட Annamalai வந்து அது அடுத்த நாள் பேசுகிறப்போ பாஜக தீண்டத்தகாத கட்சி, பாஜக நோட்டா கட்சின்னு சொல்லிட்டு இருந்தவங்க இன்று பாஜக கூட்டணிக்காக தவம் இருக்காங்க, பாஜக வந்து இன்னைக்கு தமிழகத்தில் தவிர்க்க முடியாத சக்தியாக இருக்குது அப்படின்னு கிட்டத்தட்ட அதிமுகவை நேரடியாக சொல்லாமல் விமர்சித்தார். ஆனால் இது இது குறித்து எடப்பாடிட்ட கேட்குறப்போ அவர் எங்களை சொல்லலை, அதிமுகன்னு குறிப்பிட்டு சொன்னாரா அப்படின்னு எடப்பாடி ஒரு மலுப்பனான பதிலை சொல்லிட்டு போனார். Annamalai யும் வந்து ஆமா நான் அவங்கள சொல்லலை அப்படின்ட்டார். இதுக்கிடையில் Annamalai குறிப்பிட்ட விஷயம் வந்து கூட்டணி குறித்து தலைவர்கள் முடிவு செய்வாங்க, யார் தலைவர் யார் முதல்வர் இதெல்லாம் வந்து பின்னாடி தான் முடிவு செய்யப்படும் அப்படின்னு Annamalai சூட்சகமாக ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்துகிறாரு. அரசியல் விமர்சகர்கள் பலரும் பேசுகிறப்ப என்ன சொல்கிறாங்கன்னா, அதிமுக பாஜக கூட்டணி நடந்தாலும் எடப்பாடி முதலமைச்சர் வேட்பாளர் இல்லை, எடப்பாடியை வளர்த்துவிட பாஜக விரும்பாது, ஏற்கனவே வந்து எடப்பாடி வந்து பாஜகவுக்கு வேப்பில அடித்தவர், அதனால இந்த முறை வந்து முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடியை முன்மொழிய மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மாறாக ஐந்து பேரை சொல்லப்படுது. அது வந்து sengottaiyan ஆகவோ வேலுமணியாகவோ Annamalai யாகவோ OPS ஆகவோ சீமானாகவோ இருக்கலாம், ஆனால் எடப்பாடியாக இருக்க வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் வந்து இந்த சைடு Rb udhayakumar போன்றவர் வந்து எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்பவர்களோடு கூட்டணி அப்படிங்கிறாங்க. Annamalai வந்து யார் தலைவர் யார் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்றதெல்லாம் பின்னாடி தான் டிசைட் செய்யப்படும் அப்படின்றார். ஸோ இது எதை நோக்கி நகருது அப்படின்றத பார்க்க வேண்டியிருக்கு. இது ஒரு புறம் அப்படின்னா sengottaiyan வெர்சஸ் Edappadi Palanisamy இந்த மோதல். அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா படங்களை வைக்கல அப்படின்னு sengottaiyan வந்து ரிவால்வ் பண்ணார். தொடர்ந்து வந்து அவரை அவர்கிட்ட இருந்து வார்த்தைகளை பிடுங்கலான்னு நிருபர்கள் முயற்சி செஞ்சப்ப கூட என்னை வந்து தேவையில்லாமல் சீண்டி பார்க்காதீங்க, என்கிட்ட இருந்து வார்த்தையை பிடுங்க நினைக்காதீங்க, என்னை சோதிச்சு பார்க்காதீங்க அப்படின்னு வெவ்வேறு பதில்களை சொன்னார் ஒழிய எடப்பாடிக்கு எதிராக நேரடியாக எந்த பதிலையும் சொல்லலை. Edappadi Palanisamy தான் பொதுச் செயலாளர், எடப்பாடி தான் எதிர்க்கட்சி தலைவர் அப்படின்னு ஏற்றுக்கிட்டு மனநிலை தான் பேசினார். அவர் வந்து ரிவோல்ட் பண்ணுற நிலைமையில இல்லை அப்படின்றத பார்க்க முடிஞ்சது. ஒரு கூட்டத்தில் வந்து sengottaiyan ஜெயலலிதா தன்னை பாராட்டி இதெல்லாம் போட்டு காண்பிச்சா கூட ஈக்குவல் சைஸில் பேனர் வச்சாலும் கூட அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா sengottaiyan ஓட பேச்சுகளில் வந்து பின்வாங்கல் தெரிஞ்சதை ஒழிய எடப்பாடிக்கு எதிரான ஃபைட்டை நேரடியாக அவர் ஆரம்பிப்பதற்கான சாத்தியங்கள் தென்படலை. டெல்லி வந்து sengottaiyan பின்னாடி இருக்குது அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்கிறாங்க. ஆனால் வந்து sengottaiyan ஐ சாந்தப்படுத்துவதற்கான வழிகளை, sengottaiyan ஐ வந்து ச திருப்திப்படுத்துவதற்கான வழிகளை வந்து Edappadi Palanisamy வந்து தொடர்ந்து மேற்கொள்ளாமல் புறக்கணிச்சுக்கிட்டே இருக்காரு. ஒரு எட்டு முறை எம்எல்ஏவாக இருக்கவரை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழு எழுபத்தி ஏழுலேருந்து அதிமுகவில் இருக்கவரை, எம்ஜிஆர் காலத்திலிருந்து கட்சியில் இருக்கவரை வந்து Edappadi Palanisamy இப்படி உதாசீனப்படுத்துறது ஏற்றுக்கொள்ளத்தக்கது அப்படின்னு அதிமுகக்குள்ளேயே பேசுகிறத பார்க்க முடியுது. இப்போ நேற்று முன்தினம் வந்து அதிமுகவோட மாவட்ட செயலர்கள் நிர்வாகிகளோட ஒரு கான்ஃபரன்ஸ் மீட்டிங் நடக்குது, ஜூம் கான்ஃபரன்ஸ் மீட்டிங் நடக்குது. Edappadi Palanisamy கலந்துக்கிறாரு, மற்ற எல்லா மாவட்ட செயலர்களும் இருக்காங்க. அதில் வந்து Edappadi Palanisamy பல்வேறு அறிவுறுத்தல்களை நிர்வாகிகளுக்கு வழங்குறாரு. அதில் sengottaiyan உம் ஈரோடு மாவட்ட செயலர் என்ற அடிப்படையில் கலந்துக்கிறாரு. கிட்டத்தட்ட நாலரை மணி நேரம் அந்த மீட்டிங் நடக்குது. அந்த நாலரை மணி நேரத்தில் sengottaiyan ஐ பற்றி எதுவுமே பேசலை அப்படின்னு சொல்லப்படுது. sengottaiயன்ட்ட அனுசரணையாவோ sengottaiyan ஐ பற்றியோ பெருசாக கலந்துக்கவே இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. முடிஞ்ச முடியிறப்ப மட்டும் sengottaiyaனுக்கு நன்றி, ஈரோடு மாவட்ட செயலர் அடிப்படையில் sengottaiyaனுக்கு கருப்பண்ணனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போனதாக சொல்கிறாங்க. இது ஒரு புறம் அப்படின்னா, நேற்று Sp velumani மகனோட ரிசப்ஷன், நான் கல்யாணத்துக்கு எடப்பாடி போல ரிசப்ஷனுக்கு போயிருந்தார். இந்த ரிசப்ஷனில் வந்து எடப்பாடி வர்றதுக்கு முன்னதாகவே sengottaiyan வந்து அந்த இடத்த காலி செஞ்சு போயிட்டார். ஸோ இங்கேயும் வந்து sengottaiyaனும் எடப்பாடியும் நேருக்கு நேர் சந்திக்கலை. ஸோ தொடர்ந்து வந்து இந்த எடப்பாடி sengottaiyan மோதல்ன்றது நீடிச்சிட்டே இருக்குது. எதை நோக்கி போகுது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. இது ஒரு புறம் அப்படின்னா, rajendra balaji வெர்சஸ் mafoi pandiarajan மோதல். விருதுநகரில் இந்த தடவை போட்டியிடுறதுக்கான மு முனைப்பில் வந்து mafoi pandiarajan இருக்கிறதுனால rajendra balaji அவர் மேலே கோவமாக இருக்கார் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ ஒரு மேடையில் மார்ச் ஆறாம் தேதி நினைக்கிறேன் நடந்த ஒரு கூட்டத்தில் வந்து மாஃபா பாண்டியராஜனுக்கு சால்வை அணிவிக்க முயன்ற ஒரு தொண்டரை வந்து rajendra balaji வந்து கன்னத்தில் அரைஞ்சார். அவர் வந்து கூட்டத்தில் வந்து முண்டிட்டு வந்தார் அப்படின்னு காரணம் சொல்லப்பட்டால் கூட மாஃபா பாண்டியராஜனுக்கு வந்து சால்வை போடுறது போ போட முடிஞ்சதுனால தான் வந்து அவர் அடிச்சாருன்னு சொல்லப்படுது. இன்னொன்று வந்து அந்த கூட்டத்தில் வந்து மாஃபா பாண்டியராஜனை பேச அனுமதிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கப்புறம் நடந்த ஒரு கூட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட மாஃபா பாண்டியராஜனுக்கு மிரட்டல் துணியில் வந்து rajendra balaji பேசுகிறாரு. உன்னையெல்லாம் ஊதி தள்ளிட்டு போயிடுவேன், இந்த பக்கம் வராதன்ற அளவுக்கு விருதுநகர்கிட்ட நீ வராத அப்படின்றத வந்து ரொம்ப சூச்சகமாக வந்து எச்சரிக்கிறாரு. நாமா நான் குறுநில மன்னன் தான், எடப்பாடிக்காக எதை வேண்டுமானாலும் செய்வேன், நீ யார் பல கட்சி போயிட்டு வந்தவன், நான் உன்னையெல்லாம் ஊதி தள்ளிட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்னு மாஃபா பாண்டியராஜனை எச்சரிக்கிறார். ஒரு முன்னாள் அமைச்சரை இன்னொரு முன்னாள் அமைச்சர் வந்து வெளிப்படையாக எப்படி விமர்சிக்கிறார் அப்படின்னா அதை எப்படி பார்க்குறது அப்படின்னு பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ இது போன்ற நிர்வாகிகள் மேலே ஏன் எடப்பாடியால் நட நடவடிக்கை எடுக்க முடியலை அப்படின்னு தொடர்ந்து கேட்டுட்டு இருக்காங்க. நே நான் சொல்கிற மாதிரி நேற்று முன்தினம் நடந்த மீட்டிங்கில் விருதுநகர் மாவட்ட நிர்வாகிகளுக்கும் எச்சரிக்கை விடுத்திருக்காரு. அதே போல் திமுகவோட தொடர்புள்ள பல நிர்வாகிகளுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்காரு. பல மாவட்ட நிர்வாகிகளுக்கு மேலே வந்து கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, அதை நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனாலும் கூட வெளிப்படையாக இப்படி ஒரு மோதல் நடக்குது, அதை வந்து எடப்பாடி வேடிக்கை பார்க்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றம் சாட்டுறாங்க. அதையும் தாண்டி நாடார் மக்களோட எதிர்ப்பை வந்து எடப்பாடி சம்பாதிச்சிட்டார் அப்படின்ற குற்றமும் சாட்டப்படுது. அதாவது வந்து நாடார் மக்கள் சார்பில் நாடார்களுக்கு ஆதரவாக, அதாவது வந்து மாஃபா பாண்டியராஜன் நாடார்ன்ற அடிப்படையில் நாடார் சமூகம் சார்பில் வந்து நோட்டீஸ்க்கெல்லாம் ஒட்டப்பட்டுட்டு இருக்கு. அதாவது வந்து நாடார் சமூகத்தை வந்து பழி வாங்குறார், நாடார் சமூகத்தை வந்து எதிர்ப்பாக நடத்துகிறார், நாடார் சமூகத்தை வந்து சமமாக நடத்தலை அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் போயிட்டு இருக்கு. ஏற்கனவே வந்து OPS OPS Sasikala, divakaran இந்த விஷயத்தில் வந்து முக்குலத்தோரை வந்து பகச்சிட்டாரு, முக்குலத்தோரை வந்து கட்சியை விட்டு நீக்கிட்டாரு, முக்குலத்தோருக்குரிய முக்கியத்துவம் இல்லை அப்படின்னு எடப்பாடி மேல ஒரு குற்றச்சாட்டு. வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுத்து அதை வந்து நிலை பெறாமல் போனதுனால வன்னியர்களை ஏமாத்திட்டார் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு. இப்போ mafoi pandiarajan விவகாரத்தில் வந்து நாடாரையும் ஏமாற்றி விட்டார் எடப்பாடி அப்படின்னு இன்னொரு இது போய்கிட்டு இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட கவுண்டரை தவிர எல்லா சமூகத்தையும் பச்சுக்கிறார் எடப்பாடி அப்படின்னு ஒரு போர்ட்ரையல் செய்யப்பட்டு இருக்கு. ஸோ இதுக்கெல்லாம் வந்து Edappadi Palanisamy எப்படி பதில் சொல்ல போறாரு அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்க வேண்டியது இருக்கு. அதிமுக பாஜக கூட்டணி இல்லவே இல்லைன்னு சொன்ன எடப்பாடி தற்பொழுது திமுக மட்டும்தான் எங்களுக்கு ஒரே எதிரி, திமுக வீழ்த்துவதற்காக கூட்டணி வைப்போம் அப்படின்னு அந்த பாயிண்ட்டுக்கு நகர்ந்திருக்காரு. அதே போல் இந்த Sasikala, OPS, divakaran இந்த விஷயத்திலையும் நாளைக்கு வந்து ஒருவேளை அதிமுக பாஜக கூட்டணி ஏற்பட்டால் அந்த பாஜக கூட்டணிக்குள்ள ஒரு சீட்டை கொடுத்துட்டு அவங்களுக்குள்ள உள்ஒதுக்கீட்டா ஓபிஎஸ்ஓ TTVயோ பிரிச்சுக்கிறதுக்கான ஏற்பாடுகளை செய்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது வந்து எடப்பாடியோட மிகப்பெரிய சமரசம் அப்படின்னா அது பாஜகவோட கூட்டணி வைக்கிறது தான். அதுக்கு அந்த சமரசத்துக்கே அவர் வந்து தயாராகிட்டார் அப்படின்னா OPS சேர்த்துக்கிறதுலையோ TTV சேர்த்துக்கிறதுலையோ அவருக்கு வந்து ஒரு பெரிய ஆட்சேபனை இருக்காது அப்படின்றாங்க. இது போன்ற அந்த பிரச்சனைகள்லாம் Edappadi Palanisamy எப்படி கையாள போறாரு, எப்படி சமாளிக்க போறாரு அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும்.